Hi friends, welcome to Joselin Media. இன்றைக்கி நாம ரொம்ப டேஸ்டியான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா வறுத்து அரைக்காமல், தேங்காய் சேர்க்காம, வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக நாட்டுக்கோழி கிரேவி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு குக்கரை எடுத்து வைக்கிறோம். அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் 2 ரம்ப இலையை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து அதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். அடுத்து 2 பெரிய வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா முக்கால் பாகத்துக்கு வதங்குற லெவலில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினா தான் சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் முக்கால் பாகம் வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாவை போட்டு வதக்கணும். அப்புறம் 2 தக்காளி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அதில் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். நாட்டுக்கோழி சிக்கன்னால 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவு வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறோம். அடுத்து 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போடுறோம். 1/2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். கலருக்காக 1/2 ஸ்பூன் காஷ்மீரி வத்தல் பொடி போடுறேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சீரகத்தூள். சீரகத்தூள் என்கிட்ட இல்லை, அதனால் பேஸ்ட்டை அரைச்சி போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாக்கு பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவு வதங்கினதும் கழுவி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை அந்த மசாலாவில் எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கணும். மசாலா அந்த சிக்கனில் நல்லா கோட்டாகிறபடி 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து 3/4 கிளாஸ் தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி போட்டு வேக வைக்கிறோம். 6 விசிலுக்கு விட்டு எடுக்கணும். ஏன்னா 6 விசில் விட்டால் தான் சிக்கன் நல்லா வெந்து வரும். நாட்டுக்கோழினால நல்லா சாஃப்டாக வேகணும். அதனால் 6 விசில் விட்டுக்கோங்க. ப்ரெஷரெல்லாம் அடங்கின பிறகு எடுத்து பார்த்தா உள்ள உள்ள சிக்கன் நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. அடுத்து தேவையான அளவு நல்ல மிளகு தூளை கொஞ்சம் போடுறோம். போட்டு நல்லா கிண்டுறோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. இது ரொம்ப ஈஸியான கிரேவி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.